வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். யாழ் பல்கலைக்கழக தமிழ் மாணவர்கள் 2 பேர் சிங்கள போலீசாரால் கடந்த வாரம் கொடூரமாக சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மோட்டார் பைக்கில் வந்த அந்த 2 இளைஞர்களும் போலீசார் நில் என்று சொன்னவுடன் நிற்காமல் சென்று விட்டார்கள் என்ற அற்ப காரணத்திற்காக இந்த படுகொலை திட்டமிட்டு நடந்திருக்கிறது. தமிழ் மக்கள் கொதித்தெழுந்திருக்கிறார்கள். தமிழ் அரசியல் தலைவர்கள் விடுத்த வேண்டுகோளை ஏற்று வடக்கு மாகாணத்தில் முழு அடைப்பு வெற்றிகரமாக நடந்திருக்கிறது. பள்ளிகள் இயங்கவில்லை. யாழ் பல்கலைக்கழகம் இழுத்து மூடப்பட்டு விட்டது. எந்த வணிக நிறுவனமும் திறக்கப்படவில்லை. ஆனால் அமெரிக்க மூலதனத்தில் செயல்படும் ஒரு இந்திய ஆயத்த ஆடை நிறுவனம் மட்டும் கடைகளை மூட மாட்டோம் என்று மறுத்திருக்கிறது. தனக்கு துணையாக ஏராளமான சிங்கள போலீசாரை அது தெரிவித்திருக்கிறது. ஆத்திரம் அடைந்த பொதுமக்கள் அந்த இடத்தில் டயர்களை கொளுத்தி போட்டு A9 பாதையை முடக்கி அந்த வழியாக சிங்களர்கள் வருவதை தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள் என்று செய்திகள் வருகின்றன. கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 5 சிங்கள போலீசாரும் முதலில் யாழ்ப்பாண சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்கள். பின்னர் சிறைக்குள்ளே தமிழ் கைதிகளால் அவர்கள் தாக்கப்படுவார்கள் என்ற அச்சத்தின் காரணமாக அனுராதபுரம் சிறைக்கு மாற்றப்பட்டு இருக்கிறார்கள். இந்த கொலையை மூடி மறைக்கின்ற முயற்சிகளில் சிங்கள அரசு தீவிரம் காட்டி வருவதாக செய்திகள் வந்திருக்கின்றன. கொலை சம்பவத்தை பதிவு செய்த CCTV camera அது ஒரு தனியார் நிறுவனத்தில் இருந்தது. அந்த ஆதாரத்தை தங்களிடம் ஒப்படைக்குமாறு துப்பாக்கியை காட்டி மிரட்டி CCTV கேமராவை அந்த வணிக நிறுவனத்திடமிருந்து சிங்கள போலீசார் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் மாணவர்கள் பயணம் செய்த மோட்டார் பைக் மட்டும் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. சிங்கள போலீசார் பயன்படுத்திய துப்பாக்கி, அதிலிருந்த குண்டுகள் இவை யாவும் நீதிமன்றத்தில் இன்னும் ஒப்படைக்கப்படவில்லை. இந்த கொலை திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கிறது என்பதற்கான சான்றுகள் வந்திருக்கின்றன. கொலை நடந்த இடத்தில் சம்பவம் நடப்பதற்கு முன்பு அவசர அவசரமாக கூடுதலாக சிங்கள போலீசார் குவிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இவ்வளவுக்கு பிறகும் இந்த பிரச்சனை உலக அரங்கின் கவனத்தில் இருந்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஐநா மனித உரிமை ஆணையம் இந்த பிரச்சனையை தனது கையில் எடுத்துக்கொண்டிருக்கிற நேரத்தில் சர்வதேச பற்றி எந்த கவலையும் இல்லாமல் இப்படி தமிழர்கள் தங்களுடைய இன பகைவர்களாகவே சிங்கள அரசு கருதுகிறது என்பதை உறுதிப்படுத்துகிற சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றன. மீண்டும் பதட்டம் அங்கே தலைதூக்கிவிட்டது. சிங்களர்களும் தமிழர்களும் இனி ஒரே குடையின் கீழ் சேர்ந்து வாழ முடியாது. சிங்களர்கள் தமிழர்கள் என்ற முரண்பாடு கூர்மையாக வெடித்து இருக்கிறது என்பதை இந்த சம்பவங்கள் உணர்த்தி நிற்கின்றன. சர்வதேசம் இனி ஒற்றை தேசம் ஒற்றையாட்சி என்பதை கைவிட்டு தேசிய சுய நிர்ணய உரிமையின் அடிப்படையில் தமிழர்களுக்கான நேர்மையான உரிமைகளை வழங்குவதை பற்றி சிந்திக்க முன்வர வேண்டும். இதைத்தான் இந்த சம்பவமும் உறுதிப்படுத்துகிறது. நன்றி, வணக்கம்.